ஹலோ மாணவ செல்வங்களே, இது பிரபு ஆஸ் Pattikattu Vathi. இன்னைக்கு லெசனுக்கு போகலாமா? நேற்று வரைக்கும் நாம் போனிக் சவுண்டில் இங்கிலீஷ் சென்டென்ஸை வந்து எப்படி உச்சரிக்கணும்னு பார்த்தோம். இன்றைக்கி three letters four letters English words வந்து எழுதி கொண்டு வந்திருக்கேன். அதை வந்து ஒரு ப்ளே மாதிரி ரிவிஷனாக வந்து விளையாண்டு பார்த்துடலாமா? ஓகே.
க அ ட் கேட் பூனை. ப ஏ என் பென் பேனா. ஹ அ ட் ஹேட் தொப்பி. இர் ஆ இன் ரன் ஓடு. க ஆ ப கேப் கப்பு கோப்பை. எஸ் இக் ஒய் ஸ்கை வானம். ட ஆ கு டாக் நாய். இர் ஆ என் இ என் ரெயின் மழை. இஸ் ட ஆ இர் ஸ்டார் விண்மீன். இம் அ இ ஸ்னேக் செய். ப எல் ஆ ஐ பிளே விளையாடு. இ எஸ் ஐ ஃபிஷ் மீன். ஹ அ இ இன் ட ஹேண்ட் கை. இம் உ உ என் மூன் நிலா. நன்றி.
க ய அ இட்டு கேட் பூனை. ப இ அ இன் பென் பேனா. ஹ ய அ இட்டு டோப்பு தொப்பி. இர் ஹ ரன் ஓடு. க ஹ இப் கப்பு கோப்பை. இஸ் க ஐ ஹை வானம். ட ஓ ஐ
கு
கு டாக் நாய். நன்றி.
ர் ஆ இ இன் ரெயின் மழை. ட அ இர் ஸ்டார் விண்மீன். ம அ இக் மேக் செய். ப இ அ இ பிளே விளையாடு. If I ஹ ஃபிஷ் மீன். ஹ அ இன் ட ஹேண்ட் கை. ம் உ இன் மூன் நிலா. Thank you.
க அ ட் கேட் பூனை. ப இ ன் பென் பேனா. ஹ அ ட் ஹேட் தொப்பி. ர் அ ன் ரன் ஓடு. க அ ப கேப் கப்பு கோப்பை. ஸ் க ஒ இ ஸ்கை வானம். ட ஓ க ட அ க டாக் நாய். ர் அ ன் ஐ இ ன் ரெயின் மழை. ஸ் ட் அ ர்
ஸ்டார்.
ஸ்டார். ம் அ க மேக். ப ல் அ இ பிளே. ஃப ஃப் இ ஃபிஷ். ஹை ஹ அ N D hand. ம் உ ந மூன். நன்றி.
க ஆ ட கேட் பூனை. ப அ இன் பென் பேனா. அ அ ட் கேட் பூ ஆட் தொப்பி. இர் ஏ என் ரன் ஓடு. அ அ பு கப்பு
ம்.
கோப்பை. இக்கு வை ஸ்கை வானம். ட ஆ ஜ க. Thank you.
க அ it cat பூனை. ப இ ம் பென் பேனா. ஹ அ it had தொப்பி. ர் அ ம் ரன் ஓடு. க அ ப கப். ஐ சை வானம்.
உ ஓ க டாக் நாய். ர் அ இ இன்
ரெயின்.
ரெயின் மழை. அ ஆர் ஸ்டார் விண்மீன். ம் அ க எ அ ம சை ப இ அ ஒய் பிளே விளையாடு. இ ஹ ஃபிஷ் மீன். அ ம் ப ஹாட் கை. ம் ஓ ஓ ம் மூன் நிலா. Thank you.
க அ it gate பூனை. ப இன் இ அ இன் பென் பேனா. ஹ அ it at add தொப்பி. இல் யு இன் ரன் ஓடு. க யு பு கப் கோப்பை. If K Y sky வானம். ட ஓ க டாக் நாய். இர் அ இன் இ இன்
ரெயின்.
ரெயின் மழை. If it O N star windmill. M a K A make இசை. ப இல் அ யா பிளே விளையாட்டு. If E if ஹ ஃபிஷ் மீன். ஹ அ இன் ட அண்ட் ஆண்ட் கை. எம் உ என் மூன் நிலா. Thank you.
க அ டா கேட் பூனை. ப இ என் பென் பே பேனா. ஹ இ அ ட ட கே கேட் தொப்பி. ஆ இர்.
U N run. ஓடு. C U P cup. கோ இப் கோப்பை. Is இக் யா ஸ்கை வானம். ட ஓ க டாக் நாய். ஆர் இர் ஏ ஐ என் ரன் மலை. Is டா ஏ இர் ஸ்டார் ஸ்டார். விண்மீன். இம் அ இக் இ இம் மேக் செய்.
மேக் மேக் மறுபடியும் சொல்லு.
இ இம் அ இக் இ மேக் செய். ப இல் ஏ யா பிளே விளையாட்டு. If E S fish mean. ஹ ஏ என் டி ஹேண்ட் கை. எம் இம் ஓ ஓ என் மோன் நிலா. Thank you.
A T cat பூனை. ப ஏ என் பென் பே பே இன் பேனா. ஹ ஏ ஆ ட ஹாட் தொப்பி. ர் ஆ இன் ரன் போடு. க இ ஆ பே கப்பு. கோ இப்பை கோப்பை. இக் யா ஸ்கை. வா நா இம் வானம். தா ஓ க டாக் நாயி. நன்றி.
இர் அ இ இன் ரெயின் மழை. It a R star விண்மீன். ம் அ இக் இ மேக் செய். விப் எல் அ ஐ பிளே I S a fish mean. அ அ இன் டு ஆண்ட் கை. ம் உ உ இன் மூன் நிலா. நன்றி. க அ it gate பூனை. ப இ இன் பென் பேனா. அ அ ட் ஹேட் தொப்பி. ர் யு இன் ரன் ஓடு. க அ பு கப்பு கோப்பை. இஸ் க இக் ஸ்கை வானம். ட ஓ ஒய் டாய் தி டாக் நாய்.
நன்றி. Thank you.
Pattikattu Vathi subscribe பண்ணிருங்க.